செந்தில் வடிவேலழகா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசு. அது மாத்திர ஒத்துக்கிருமா, இல்லாட்டி போனா தொட்டா மட்டி மட்டிக்கிருமா. ஏய் அப்படியே ஆ மச்சாமீச விச்சருவா.
மச்சினி எல்லாம் எங்கிருவா மச்சா பொண்ணு மந்திரமா புத்தி போட்டு பம்பரமா
மச்சாமீச வீச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போனேன் பம்பரமா செய்கூலி சேதாரம் இல்ல அட இல்லாம பிரம்மந்தான் செஞ்சு வச்சானே அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர மச்சாமீச வீச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா.
மந்திரமா என்ன தரு வீச்சருவா எங்கிருவா
ஏ லலலாலே லே லலலாலே லலலலே ஏ லலலாலே லலலாலே லலலலே லலலாலே ஏ லலலாலே
சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா. மாலை ஒரு செங்கரும்பு ஆள ஒரு மல்லிகைப்பு சோலை அதை எழுதி தரியா. தீயாக நீயாக அணைக்க வரவா நீராக தேனாக நானாக தேடி பாபா ஈயாக.
ஆ
ஏ உன்னெனப்பு நாள
ஏ வஞ்சி கோடி மேலே
அட என்னவோ என்னவோ என்ன தர
என்னவோ
அப்படி
என்ன தர ஐத்தானே நீ என்ன தர
அப்படி என்ன தாரே என்ன தாரே.
தானு நீ என்ன தரு
ஐத்தானே நீ. ரயிலு நான் சிக்கு புக்கு ரயிலு நீ மோத வந்த வெயிலு நான் என்ன வேணும். மயிலு நான் மருத மலை மயிலு அவற்றி வெற்றா புயலு நான் ஆடி போவேணும். கிழக்கால மேற்கால நெல்லு விளைஞ்சா ஒரு கொள்ள தங்க வள தேவையில்லை வைரத்தோடே பரவ.
ஆ ஆ ஏ கீழே விடுறி போறா.
ஏ கபடி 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 நான் ஆடி பார்க்கறேடி, நான் சொன்னத வாங்கித்தான். ஐத்தானே ஐத்தானே உனக்கானே இனி உனக்கானே, ஐத்தானே ஐத்தானே உனக்கானே இனி உனக்கானே.
ஐத்தானே ஐத்தானே.
மச்சான் மீச பிச்சருவா
மச்சான் மீச வீச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போனே பம்பரமா.
எங்கிடுவா.
தோழி வணக்கம் தோழி. வேற புதுசா இருக்காளே,
தள்ளுடி. அம்மா அம்மா.
அம்மாவுக்கு சேதாரம் ஆயிரண்டி.
ஒண்ணும் இல்ல, இதுக்கு பேர் தான் நெஞ்சார்ந்த வணக்கம்.
என்னடி இது வணக்கம்?
நானும் இவளை போல குனிஞ்சு சொல்லாந்தாமா நினைச்சேன்.
சரி
எங்க குனிஞ்சா கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்கு மனசு.
என்னது?
அம்மா
சரி இருக்கட்டும்.
அம்மா
அருமையான ஒரு வணக்கம். அடக்க ஒடுக்கமான பெண்ணா இருக்கியே, ரொம்ப அழகா பேசுற, இருக்கட்டும்.
நன்றிங்கம்மா. ஆமாங்கம்மா.
ஆமா, ரொம்ப அடக்க ஒடுக்கமான பெண்ணா இருக்கா
அம்மா பெண்கள்ல நான் தான் நான் தான் பெண்கள்ல முதலிடம் அடக்கம் ஒடுக்கத்துல.
கண்டிப்பாக. ஏன்னா பெண்களுக்கு உண்டான அச்சம், மடம், நாணம், பகிர்ப்பு இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம்மா. கையிருப்பா இருக்கு. கழுத பைப்பு மட்டும் துருப்பிடிச்சு கிடக்கு.
ஏய் என்ன சொல்ற என்ன சொல்ற? அடக்க ஒடுக்கமா பேசி பழகணும், இல்லைன்னு வச்சுக்க அப்பா கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
நீர் வரத்து அடக்க ஒடக்கமா?
ஆமா.
நீங்க அடக்கமா பாக்கணும்னா சுடுகாட்டுல தான் பாக்கணும்.
ஏய் நான் அந்த அடக்கத்தை சொல்லல, பெண்களுக்கு உண்டான ஒரு அடக்க அடக்க ஒடுக்கமான ஒரு குணங்கள் அது இருக்கட்டும்.
இல்லாட்டி இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன் அப்பா வச்சு அப்பா கிட்ட சொல்லி.
வேலையை விட்டு பெரிய செமீந்தார் வேலை, காட்டுக்குள்ள போய் லோ லோன்னு கத்த விட போறீங்க.
ஆமா. ஏய்
வேலையை விட்டு தூக்கிடுவாங்களாம்.
அந்த வேலை இல்லைன்னு வச்சுக்கவே உன் பொழப்பு திண்டாட்டம்.
நான் அப்படி எதிர்க்க மாட்டேமா. அந்த வேலை இல்லையா முக்கு ரோட்ல போய் உக்காந்து முறுக்கு வித்து கூட பொழைச்சு போடுவேன்.
கைத்தொழில் நிறைய வச்சிருக்க, உட்காந்து முறுக்கலாம் இருக்கட்டும்.
நல்லா
அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
என்னது என்ன சொன்னீங்க?
அப்பா உங்ககிட்ட வந்தாரா? ஏய் என்னடி? ஏன்
ஒரு பத்தினிய பார்த்து அப்பா என்கிட்ட வந்தா அப்பங்கிட்ட போற அளவுக்கு நானா லொப்ப மாட்டேன்.
ஏய் என்ன சொல்ற?
அப்புறம் அப்பா வந்தாரா?
அப்பா விஷயத்தை சொல்ல வந்தாரான்னு கேட்டேன்.
ஆனா அப்பா கிட்டே போறவன் அவளை தரம் கட்டது.
ஏய்
நான் பத்தினிமா பத்து.
ஏ வலிக்க போகுதுடி.
நீங்க நினைக்கிற மாதிரி பத்தினா அந்த பத்தினி இல்ல, பத்தை திணி.
சரி இங்க பாரு, அப்பா அப்பா வந்தாரா அப்படின்னா விஷயத்தை சொல்ல வந்தாரா அப்படின்னு கேட்டேன்.
அதுக்கா
இப்பதான் அடக்க ஒடுக்கமான பெண்ணுன்னே இவ்வளவு ஆட்டம் ஆடுற என்ன?
இல்லைங்க. அப்பா வந்தாரு, வந்துட்டு சூடு குடிச்சு காவலுக்கு போகணும் மாமி.
வந்தாரு. வந்துட்டு காவலுக்கு போக சொல்லி சொல்லிட்டாரு.
ம் நன்னா இருக்காது.
வந்த உடனே காவலுக்கு கத்தா நல்லா இருக்குமா? ஆடி பாடி விளையாண்டுட்டு உன் மனசுல யாரு இருக்கா, என் மனசுல யாரு இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாங்கம்மா, ஆமாம்மா.
ஏன்னா பெண்களா சேர்ந்திருக்கோம்.
பெண்களா சேர்ந்துருக்கோம்.
இருக்கட்டும். நீ யாரையும் காதலிச்சிருக்கியாடி?
சீ, அந்த கருமத்தை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன்.
ஏண்டி? ஏன்?
எனக்கு என்னமோ காதல் நானே கடுப்பா இருக்கு.
ஏ காதல் எவ்வளவு புனிதமானது தெரியுமா?
நீங்க வேற, நான் ஒருத்தரை உயிருக்கு உயிரா காதலிச்சேம்மா.
உயிருக்கு உயிரா?
நானும் அவரும் ஓடி போயிடலாம்னா திட்டம் போட்டோம்.
சரி,
நடிச்சாம பன்னெண்டு மணிக்கு துணிமணி எல்லாம் அமைக்கிட்டு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாருமா.
என்னடி சொல்ற?
ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம்னு அவர் வீட்டுக்கு போறேன். சண்டால பொண்டாட்டி கூட படுத்து கிடைக்கா.
டேய், கல்யாணம் ஆகாதவரைத்தான் காதலிக்கணும்.
இல்லம்மா, புதுசா ஒரு மாட்டை வாங்கி உழுக பழக்கிறதுக்கு உழுகுற மாட்டையே உழுதா நல்லா இருக்கும்.
இருக்கட்டும், இந்த மாதிரி காதல்கள்லாம் இல்லை சரியா? நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாரு இங்க அவுக்கு வாமுடி
அவர். ஏய் இந்தடி,
அவரு நாக.
இப்பதான் எல்லாரும் பார்த்தாங்க, திருப்பியும் பார்க்கணுமா?
ஆ சரி சரி.
அவர்னா எவரு?
எவரு?
அந்த முருகன்.
ஏ தெரியாதா? இந்த பார்த்து முக்கில் பொரட்டா போட்டார்ல அந்த முருகன்டி. ஆமா,
இல்ல உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா?
இந்த முருகன் தானே.
பரோட்டா தான் போட்டவரா?
அதனால தான் உங்களுக்கு ஓசியா போட்டோம்.
அந்த முருகன்லாம் இல்ல, நம்முடைய குலக்கடவுள் முருகபெருமான்.
ஆ கொலக்கட்டை
ஏய் குலக்கடவுள் முருகபெருமான்.
என்னை மன்னிச்சிருக்கம்மா, நான் உங்களுக்கு வேலை செய்யற பணிப்பெண்.
ஏண்டி? ஆமா.
நான் ஒரு நல்ல விஷயம் சொன்னா கேட்டுக்குருவீங்களா?
என்ன விஷயம்?
நீங்க இடத்துக்கு தலைவி அம்மா.
ஆமா
ஒருத்தரை காதலிக்கிறோம்னு சொல்றீங்க.
ஆமா.
நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நானும் இவளு வந்தோம்.
ம் சரி, எதுக்காக?
ஏன் தெரியுமா? இது காடு, கல் கல்லு முள்ளெல்லாம் இருக்கும், உங்க காலில் குத்தும்.
ஆமா. ஆ
வள்ளியம்மா காலில் குத்துற முள்ளே இருக்கக்கூடாதுன்னு நாங்க ரெண்டு பேரும் கூட்டி சுத்தம் பண்ணோம்.
சரி, என்ன சொல்ல வர்ற?
நான் என்ன சொல்ல வரே தெரியுதா? நீங்க நடந்து வர்ற பாதையவே நாங்க ரெண்டு பேரும் சுத்தம் பண்ணி வைக்கிறோமே.
ஆ
நீங்க வாழ போறது வாழ்க்கை. உங்க புருஷனை ஒரு நாளைக்கு என்கிட்ட அனுப்புங்க.
ஏய் புருஷனை அனுப்பணுமா?
அவருக்கு ஏற்கனவே ரெண்டு இருக்குது.
இங்க பாரு, அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அவரை யாருக்குமே நான் விட்டு தர மாட்டேன்.
இப்படித்தான் நிறைய பொம்பளைய நினைக்குதுங்க. எனக்கு தேன் சொந்தம், எனக்கு தான் சொந்தம். ஆனா அங்க ஊர் மேறது எனக்கு தான் தெரியும்.
ஏய் அவ அவர் அப்படியெல்லாம் இல்ல. அவர் எப்படியெல்லாம் கனவுல வந்தாரு சொல்லிடலாமா?
நீங்க எப்படி இருப்பாரு எப்படி இருப்பாரு? சும்மா இருமா, பரோட்டா திங்கணுமா? சத்தமா பேசாம ரெண்டு பரோட்டா திண்டேல.
ஏ மாமனுக்கு ஏங்கி மனோ மத்தளங்கொட்டுதடி, இந்த வண்ணமயில் காமங்கிட்ட மல்லுக்கு நிக்குதடி. ஏன் சாமி கிட்ட செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
ஆசோ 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 சோ அப்படி so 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 சரச so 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 so.
ஆசோ ஆ so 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 so.
ஆட மதுரை அழகரோ மாமதுரை சொக்கரோ
Madurai அழக வள்ளி மயில அள்ளி எடுத்து வடி மேல கையில் புடிச்சு புள்ளி மயில் மேல் வந்த புருஷனும்
சமஞ்சே எனக்கு தான்.
நாம அமைஞ்சோம் அதுக்குத்தான் ஆசை.
ஆ சமஞ்சே அதுக்குத்தான் நாமஞ்சே உனக்குத்தான்.
ஆசோ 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 சோ போடு so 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 so
ஆசோ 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 so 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 ah so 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 so. சாந்து போட்டதுக்கு ஏ சாமி களைப்பதற்கு மூணு முடிச்சதுக்கு
நம்ம முடிச்ச அவுப்பதற்கு
அட கூட்டி கழிச்ச வாழ்க்கை எதுக்கு, ரெண்டு கூடு சேர வழக்கெதற்கு, இந்த தேனுண்ட வண்டுக்கு தேதி இருக்கு.
வழக்கெதுக்கு
அடி மமஞ்சே அதுக்கு தான்.
ஆமஞ்சே உனக்கு தான்.
ஆசோ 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 சோ. பொண்ணு கண்டுக்கு சின்ன பொண்ணு சிக்குது.
கையில் எடுத்து விடு அந்த கணக்கை முடிச்சு விடு, உனக்கு மோகம் வந்தா என்ன உருக்கி குடிச்சு விடு, நீ காதல் பண்ண கண்ணி இருக்க நீ
நீ கவுந்து படுக்க திண்ணை இருக்கு,
இந்த சாமந்தி பூவுக்கு வாசம் இருக்கு.
வாசம் இருக்கு.
சமஞ்சே அதுக்கு தான். ஏ
ஆமஞ்சே உனக்கு தான் சமஞ்சே அதுக்கு தான் ஆமஞ்சே உனக்கு தான். So so
ah so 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 சர so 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 so.
ah so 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 so.
So, so.
சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. என்ன அப்பா எதுக்காக விரும்பினாரு?
என்னம்மா காவலுக்கு போன ம்
பற பறவைகளை விரட்ட சொல்லி அனுப்புனாரு. அதனால பறவைகளை விரட்டிடலாமா?
பறவையே விரட்டலாமா?
சரி,
ஒரு முக்கியமான விஷயம், வெறும் பால்வாடி பிக்கியா சேர்ந்துருக்கோம்.
என்ன விஷயம்?
பறவை வந்து விரட்டுனா போகும், இந்த பறவைகள் போகாது.
இப்போ விரட்டுனா தானே போகும்.
ஆமா, நீங்களே விரட்டவே இல்லையே.
இப்போ விரட்டிடலாம் தானே சொல்றேன்.
அழகா பாடிக்கிட்டே இருந்தா மெய் மறந்தானே உட்காருவாங்க.
ஆ சரி,
பாடுறதெல்லாம் சரித்தாமா, உங்க பொற்பாதத்தினால அந்த அபிநயம் பிடிச்சி ரெண்டு ஆட்டம் ஆடுனீங்க என்ன?
என்ன?
ஆ ஆமா, சொல்லுங்கத்தா சொல்லுங்கத்தா. ஆ
ஐயப்பா.
நீங்க மட்டும் ஆடலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நானும் கலைமணியும் போய் கம்மாக்குள்ள முண்டம் ஆடுவோம்.
ஆ
ஏய், அது எதுக்கு நீ இருட்டுக்குள்ள வர்றீங்க? மேடையிலே ஆடுகிறீ.
பொம்பளை பேச மாட்டேங்கிற. ஓ, இவளோட சே என்னையும் சேர்த்துக்கிறாயா?
சரி, ஆடுறதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க.
அப்படி இல்லம்மா, ஆடுறதுக்கு நாங்க வந்திருக்கோம், பாடுறதுக்கு வந்திருக்கோம்.
ஆ
நீங்க நல்லா ஆடுவீங்க, அது வாசித்தான் சொல்றோம்.
அப்படியா?
ம்
அப்படியே உசு பேத்தியே உடம்பு ரணகலமாக்குங்க.
ஆமா, எங்க பாக்குறவங்க சொல்லுங்க, யாருக்கு ரணகலமா இருக்குன்னு உடம்பு.
பறவைகளை விரட்டிக்கிட்டே ஆடிடலாமா?
திங்கிறது மூணு இட்லி, அதுலயே அரை இட்லி நாய்க்கு போட்டுறது, அப்புறம் ரணகலமா இருக்கான்.
இருக்கட்டும். ஆலோலம் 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 மாணவம் போக்கிடும் அருள்நாதம்.
நிறுத்தும் ஐயா, சும்மா ஆளோலாம் ஓலோ,
இருடி, இந்த ஆளோலோ லோலெல்லாம் போய் வல்லால வட்டியில போய் போடுமா.
சும்மா நோலா நோலா.
ஆளோலோ லோலாலோ தாய்மார் ஊர ஆட சொல்றாங்க, சம்பளம் மட்டும் கேட்க தெரியுது. ஆடணுமா வேணாமா தா? சொல்லுங்க தா.
ஆடுங்க மாமா, ஆடுங்க மாமா.
ஆடுமா?
ஆ
ஆ, நீங்க ஆடுறீங்களா இல்லை நாங்க நாலு பேரும் தண்ணியை போட்டு ஆடவா? தெரியும்ல.
இருக்கட்டும். என்ன பண்ணணும் இப்ப? ஆடணுமா?
ஆடுங்கம்மா, நன்னா பாடணும்.
நான் ஆடணும்னா என்ன பண்ணணும்? நீ பாடுறியா?
ம் கூடலூர் குண்டு மல்லி
பாடு பார்க்கலாம்.
அடி வாட்ட பிடிக்க.
வாட பிடிக்க வந்த வள்ளி, பாம் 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 பாம்.
ஏய் ஒரு வாடி. பாவ் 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 பாவ். அப்படி அடி லாலா கடசாந்தி நான் போவேனே நான் ஏந்தி. அடி லாலா கடசாந்தி நான் போவேனே நான் ஏந்தி. அப்படி போடு. எப்பா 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 கணேசா, ஒரு தப்பா தப்பா இல்ல கணேசா. போடு. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த. அப்படி அடி நேத்து பூத்தாலே ரோசா மொட்டி பறிக்க கூடாதோடே சாத்தொட்டி. அடி ராமே ஆண்டாளு ராவணே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை. ஆஹா நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குங்கடா. அடி வெத்தலை மடிச்சு கொடுமானே மத்தத வெளிய சொல்லலாமே. அப்படியே அடி குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா, நாம உட்கார்ந்து பேசலாமா? போறா அடி போடு. ஏய் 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 சரி அடா அடி உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா? போறா ஆடா அடி உட்கார்ந்து ஏடா சக்கு டசக்கு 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 டும் டும். அப்படி கும்பகோண கொழுந்து வெத்தலையே உன்னை பின்னி பாக்குதடி, வெக்கத்தில வாய்ச்ச வைக்குதடி. போறா பட்டுக்கோட்டை பாக்கு மத்தலையே. அடி மாமனுக்கு பரமக்குடி மச்சினிக்கு தூத்துக்குடி, மாமனுக்கு பரமக்குடி மச்சினிக்கு தூத்துக்குடி, கூட்டணி நாடுன்னு குரு குருடு. அப்படியே இந்த ஊருதான் சொந்த ஊருதான், அத்த மகனு சொந்த ஊருதான். அடே அப்படியே ஏ சிட்டான் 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 சின்னுக்கு ஏ ஆ ஆ ஆ அப்படியே போடு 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 அப்படியே போடுறா. ஏய் ஹே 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 போடு அப்படி போடு போடு. சின்ன சின்ன முருகையா செந்தில் வடிவேலழகா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசு. ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்தி தடி மனசில. அடி அது மாத்திர ஒத்துக்கிருமா இல்லாட்டி போனா தொட்டா மட்டி மட்டிக்கிருமா. ஏய் அப்படியே ஆ ஆ நம்ம தேரோடு எங்கள் சீரான மதுரையிலே ஊராடு கொண்டாடு ஒயிலாட்ட. ஓ ஓ ஆ போடுங்கம்மா. வைகை நீரோடு இங்கே ஆத்தோர வீட கட்டி ஆடுதுக்கு பாடுதுங்க ஒயிலாட்ட. போடு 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 போடு. இப்ப கைதட்டுங்கத்தா. ஆ
ஆடி பறவைகளை ஓடி போங்க, நாங்க பாட்டு பாடி சொல்லுவது கேட்டமில்லையா.
ஓடி போங்க சோ
ஆடி பறவைகளை ஓடி போங்க, நாங்க பாட்டு பாடி சொல்லுவது கேட்டமில்லையா.
கேட்டு போங்க.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
இங்கே அறவாரம் போடுவது உங்க பசையா, அறவாரம் போடுவது உங்க பசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பசையா.
சா, சா, சா. தோழி, என்னதான் விரட்டினாலும் ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது, என்ன காரணமா இருக்கும்?
அம்மா இதெல்லாம் ஞான பறவை.
மே.
அம்மா இதெல்லாம் ஞான பறவைகள் அம்மா. நீங்க என்ன விரட்டினாலும் போகாது.
எந்த குறை இருந்தாலும் ஏன்?
ஏன் தெரியுமா? அம்புட்டு கொடுத்த வரி காசுக்கு என்னதான் பண்றாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. எப்படிமா போகும்?
ஏய் அதெல்லாம் இல்ல, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்க கூடாது. நம்ம உள்ள போய் வேண்டிக்கலாம்.
ஆஹா சரிங்கம்மா,
இந்த இடத்திற்கு முனிவர்கள்லாம் வருவாங்க. அப்படி யாராவது வந்தா என்ன பண்ணுவீங்க?
நான் யார் வந்தாலும் பார்த்துடுறேன், கவலைப்படாதீங்க.
அப்படியா?
ம் சரிங்கம்மா,
பார்த்து பக்குவமா நடக்கணும். நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் கூப்பிடுங்க, நானும் ஆசீர்வாதம் வாங்கணும்.
கண்டிப்பாக அம்மா.
போகலாமா?
போலாம்.
ஆலோலம் சோ.
ஆலாலாச்சோ.